இன்னைக்கு என்னென்னலாம் கூத்து நடக்க போதோ, நீதான் என்னை காப்பாத்தணும். உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலை ஆண்டவனே வேலையா. ஆ வாங்க வாங்க தம்பி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார் முடியலைங்க சார்.
கையில் கொடுங்க. வாங்க வாங்க உட்காருங்க. கேட்கல. வாங்க வாங்க உட்காருங்க.
வணக்கம் சார்.
உடம்புக்கு என்ன ஆச்சு
சார் முடியலைங்க சார்.
தம்பி? அதான்பா இவ்வளவு முடி வச்சிருக்கிய.
சார் உடம்பு முடியலைங்க சார்.
சரி, உடம்புக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க.
சார் நாலு நாளாக சாப்பிடல சார்.
ஏன் வீட்டுல சோறாக்கலையா?
இல்லைங்க சார்.
ஆ, ஒரு பூனை
ஒரு பூனை சார். சார்
சருன்னு வந்துருச்சா?
ஆமாங்க.
தம்பி, பூனைலாம் காலைல தான்ப்பா நடந்து வரும்.
இல்லைங்க சார், அது வேகமாக ஓடிச்சு சார்.
சரி, அதை பார்த்துட்டு சரி வாங்க வந்து உட்காருங்க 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 வாங்க.
அதை பார்த்துக்கிட்டு நான் அப்படியே விழுந்துட்டேங்க சார். சரிங்க சார், ஓகே
எங்க விழுகிறத காமிங்க
சார். வாங்க சார், வீட்டுக்கு போயிட்டு வரலாம்.
தம்பி. உடம்புல கடி பிடிச்சா அதை காமிங்க.
சார் கையிலேங்க சார்.
கை என்ன விறகு கட்டையாட்டு இருக்கு.
சார் உளுந்ததில் வீங்கிடுச்சு சார்.
சரி தம்பி, ஒரு இடத்துல ஸ்கேன் எடுப்பாங்க, நீங்க போய் எடுத்துக்கிறீங்களா?
சார் இது அநியாயம் சார்.
என்ன தம்பி அநியாயம்?
சார் ஹாஸ்பிட்டலில் ஃப்ரீயாக தண்ணி கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சால் கேன் எட்டு வந்துருக்க மாட்டேனா?
ஸ்கேன் இல்ல தம்பி, ஸ்கேனு படம்.
அப்படின்னா என்னங்க சார்? என்ன படம் சார்?
ஆ, விஜய் படம்.
சரிங்க சார், ஃப்ரேம் போட்டு தாங்க சார்.
ஃப்ரேம் போட்டு வீட்டில் ஒட்டிச்சு பழம் பத்தி வச்சு கும்பிடுங்க.
சரிங்க சார், வரேங்க.
ஐயோ அம்மா.
ஏன் அம்மாக்கெல்லாம் விட்டுட்டு போயிருச்சா? ஏன் வரப்ப ஐயோ மாணவர?
டாக்டர் ரொம்ப பல்லு ரொம்ப உடம்பு ரொம்ப முடியல டாக்டர்.
தம்பி, அவன் வேணும் தலையிலே முடியலன்னு வருத்தப்படுறியா? நீ என்னமா உடம்புல முடியலன்னு வருத்தப்படுற?
ஐயோ அது இல்லைங்க டாக்டர், ஒரு வாரமா பல் வலிக்குது டாக்டர்.
ஆ, பல்லு வலிக்குதா? எங்க பல்ல காமிங்க. என்ன ப்ளூ கலர் தெரியுது?
டாக்டர் மாஸ்க் போட்டிருக்கீங்க?
நான் மாஸ்க் போடல தம்பி.
நான் போட்டிருக்கேன்.
அப்ப நீ கட்டிங்க. முன் பல்லு மோசமா இருக்கு, கடா பல்லு கண்ட மாரி கிடக்குது, பல் நம்பர் நாறுது தம்பி.
அது ஏங்க டாக்டர் கேட்குறீங்க? இந்த பல்வலினால ஒரு வாரமா பல்லே வளர்க்கல
அப்ப அப்படிதான் தம்பி இருக்கான்.
டாக்டர். இந்த நடுப்புள்ள ஆடுதுங்க டாக்டர்.
எந்த பாட்டுக்கு ஆடுது?
அது வாட்டுக்கு ஆடுதுங்க டாக்டர்.
அது பாட்டுக்கு ஆடுதா? சரி
டாக்டர் இங்க ஏதோ வழி சொல்லுங்க.
தம்பி, நீங்க வரப்ப முன் வாசல்லே வந்திருப்பீங்க, போறப்ப பின் வாசல்லே போயிருங்க.
ஐயோ அந்த வழி இல்லை டாக்டர், பல் வலி போகிறதுக்கு ஏதோ வழி சொல்லுங்க டாக்டர்.
ஆ சரி, ஒரு இடத்துல டென்டல் எடுப்பாங்க, போய் எடுத்துக்கிறீங்களா?
டாக்டர் நான் உங்களை பார்க்க வந்தா நீங்க போய் மெட்டல் பார்க்க சொல்றீங்க.
மென்டல் இல்ல தம்பி, டென்டல், பல்வலி டாக்டர், பல்ல பார்ப்பாங்க.
டென்டல்னா இப்ப நீங்க எதுக்கு பாத்தீங்க?
நான் ஆசை காட்டி பார்த்தேன் தம்பி.
சரி, நீங்க டாக்டர் இல்லையா?
ஐயோ டாக்டர் தான் தம்பி.
அம்மா டாக்டர், நீங்க எதுக்கு ஓசி டாக்டர்னு பேர் வச்சிருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லை தம்பி, எங்க அப்பா சீலு ஓ, எங்க அம்மா சீலு சி, அதனால ஓசி டாக்டர்னு வச்சுட்டேன்.
இப்படிதான் எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்கியா நீ?
தம்பி வெளியில சொல்லிவிடாத, காசு போதும்.
ஆ குளிருதே, ஆ குளிருதே, ஆ குளிருதே.
தம்பி ஏசி போட்டிருக்கிறேன், ஆஃப் பண்ணிட்டா தம்பி?
டாக்டர் உட்காரலாமா?
உக்காரலாம் உக்காரலாம்.
தம்பி டாக்டர் ரெண்டு நாளாக குளிருதுங்க டாக்டர்.
மழை காலில் கொஞ்சம் அப்படிதான் தம்பி இருக்கான்.
டாக்டர் நைட் தூங்கினா கனவா இருக்குங்க டாக்டர்.
இப்ப பகல்ல தூங்கு, அப்ப தூங்காம இரு, அப்ப சாவு.
பகலில் தூங்கினாலும் கனவா இருக்குங்க டாக்டர். தூங்காம செத்துருவேங்க டாக்டர். டாக்டர்
இல்ல மறந்து தெரியுது.
ஏ டாக்டர் சாவியா?
இல்ல தம்பி, உடம்பு குணமாக இருக்கு.
சரிங்க டாக்டர்.
சிஸ்டர் அந்த ஊசி எடுத்து வாங்க.
சரி.
இந்தாங்க டாக்டர்.
கையில கையில போடுங்க டாக்டர், கொஞ்சம் போடுங்க. வலிக்குது டாக்டர்.
சரிங்க
தம்பி தம்பி என்னைய தேய்க்க கூடாது தம்பி,
நீங்க என்ன தேய்க்க சொன்னீங்க?
உங்க கையை தேய்ச்சிக்கோங்க தம்பி.
சரிங்க டாக்டர்.
நீங்க போலாம்.
ஆ குளிர்றது.
ஐயோ பாவம், யார் பத்த மாதிரிலையோ. வாங்க வாங்க, கங்க்ராச்சுலேஷன். எத்தனை மாசம்?
டாக்டர் இவன் ஃப்ரெண்டுங்க டாக்டர்.
உங்க ஃப்ரெண்டா? சரி சரி. என்ன பிரச்சனை?
மூட்டு வலிக்குதுங்க டாக்டர்.
மூட்டுனா வலிக்குதான் தம்பி செய்யும்.
அது இல்லைங்க டாக்டர், வண்டியில போயிட்டு இருந்தேன், பக்கத்து பையன் வந்து வண்டியில இடிச்சாங்க டாக்டர்.
ஆ, வண்டியில போனீங்க, வ வண்டியில் இடிச்சுட்டானா?
முட்டியில.
சரி, இருங்க பாப்பா செக் பண்ணி பாப்போம். தம்பி என்ன தம்பி உங்க மூஞ்சில லைட் அடிக்கிறா? சாரி தம்பி, கண்ணாடி போட மறந்துட்டேன். எங்க மூஞ்சி காமிங்க.
எதுக்கு டாக்டர் மூஞ்சில லைட் அடிக்கிறீங்க?
அது ஒண்ணும் இல்லை தம்பி, மூட்டுல இருந்து மூளைக்கு ஒரு நரம்பு போகும், அது கரெக்டா இருக்கா பார்த்தேன் தம்பி.
சரிங்க டாக்டர்.
தம்பி இப்ப தட்டுறேன், வலிக்குதா என்ன பாக்குறீங்களா?
நிப்பாட்டுங்க.
வலிக்குதா?
நீங்க என்ன தட்டு தட்டுன்னு எனக்கு வலிக்காது.
ஏன் தம்பி கண்ணாடி போட்டு பாருங்க.
கண்ணாடி போட்டு பாருங்க.
சொல்லு தம்பி.
நீங்க குச்சியை தட்டிட்டு இருக்கிறீங்க.
இன்ன வரைக்கும் குச்சி தான் தட்டுக்கிறதுனா?
ஆமாங்க டாக்டர்.
சரி சரி. எங்க மூட்டை காமிங்க.
மூட்டில் தட்டுனா வலிக்கும் டாக்டர்.
மூட்டில் தட்டினா வலிக்குமா? சரி, மருந்து தரேன், சாப்பிட்டுக்கிறீங்களா?
சரிங்க டாக்டர். போயிட்டு வரேங்க டாக்டர்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ, மண்டை வலிக்குது, மண்டை வலிக்குது டாக்டர்.
மண்டை வலிக்கிறேன் போட.
மண்டை ரொம்ப வெடிக்கிற மாதிரி இருக்கு டாக்டர்.
அதானே எரிமலையா?
டாக்டர் உங்களுக்கு புரியல, மண்டை ரொம்ப பாரமா இருக்கு டாக்டர்.
அப்ப கழட்டி வச்சிரு.
சுத்தமா புரியல எனக்கு, மண்டை ரொம்ப கனமா இருக்கு
இந்த பணம் காசு வந்தாலே இப்படிதான் தம்பி, தலைக்கணம் வந்துடும்.
டாக்டர். ஏற்கனவே ரொம்ப ஏற்கனவே ஓட்டா இருக்குன்னு நினைக்கிறேன், செக் பண்ணி பாருங்க
சிஸ்டர் அந்த இருதயம் தட்டுவாங்க.
டாக்டர். இதயம்
இதயமா? சரி, நீங்க இதயத்தை செக் பண்ணி பார்த்துடலாம்.
டாக்டர், இதயத்துல ரொம்ப ஓட்டை இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன தம்பி?
இதயத்துல ரொம்ப ஓட்டை இருக்குன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்லையே, நல்லா கண்டுபிடிச்சிட்டீங்களே. நீங்களே ஒரு கொத்தனா கூட்டிட்டு வந்து செங்கல் சிமெண்ட் வச்சு அடைச்சுட்ருங்க.
என்ன டாக்டர்?
அப்ப என்ன தம்பி, நீ டாக்டரா நான் டாக்டரா?
இதயத்தை ஒரு வழி சொல்லுங்க டாக்டர்.
இதயத்தில் ஒரு சொல்லிட்டா இதயம் பிரச்சனைங்கிறீங்க, இதயத்துல ஓட்டம் இருக்குங்கிறீங்க.
ஆமாங்க டாக்டர். ஆமாங்க டாக்டர். ஆமாம்.
அதனால ஒரு நல்ல கொத்தனாரா கூப்பிட்டு செங்கல் சிமெண்ட் வச்சு கட்டடம் கட்ட ஆரம்பிச்சுனா கூலி நான் தரேன், காசு இந்த ஆஃபீஸ் நீ நான் சேர்ந்து பிச்சை எடுக்கலாம் தம்பி.
கூலி காசு சாப்பாடு என்னையா டாக்டரு?
சரி, சிமெண்ட் எழுதி தரேன். காலையில் ஒரு ஸ்பூனு, நைட் ஒரு ஸ்பூன் சாப்பிடுங்க.
போயா டாக்டரு? போயிட்டேன் டாக்டரு.
போயிட்டு வந்துடா போ. வாங்க வாங்க, அடுத்து யாரு? என்ன போனாலே மாடி வரியா? ஏன் மாடி காலையில் இழுத்துக்கிச்சான்?
யோ, உன்கிட்ட என்ன சொல்லுன்னு
என்ன சொன்ன? மாடியிலேருந்து கீழே வந்துட்டேன்னு சொன்னேன்.
கைக்கு வலிக்கு ஏதாவது வழி சொல்லுன்னு.
அதான் இப்ப வழியிலேருந்து தானே வந்த.
இப்போ கை ரெண்டு கையுமே வலிக்குது, ஒண்ணுமே சரியாகல. நீ செத்தையா?
ஒண்ணுமே சரியில்லை. டேய், உனக்கு மாத்திரை போட தெரியல. என்னடா அடிச்சுட்டு போறா? டே போடா டே, வாடா தம்பி. என்ன புள்ளாக்கு சொட்டு போட்ட மாதிரி இருக்கேன்?
டாக்டர், உங்க பல்லு வலின்னு வந்தேன்ல, எல்லா பல்லுமே விழுந்துருச்சு. நான் எப்படி சாப்பிடுவேன்?
வாயிலதான்
இப்படிதான் நீ பண்ணிட்டு இருக்க.
எப்படி பண்றேன்?
டாக்டர் முன்னாடி வந்து குளிருங்க டாக்டர், இப்போ வந்து ஃப்ரிட்ஜுமா இருக்குங்க டாக்டர்.
ஃப்ரிட்ஜுமா இருக்கா? சரி, இந்த தயிர் பாக்கெட்னா உள்ள வச்சுக்கலாம்.
டாக்டர் அதெல்லாம் வேணாம், இப்போ குளிர் இமயமலை போன மாதிரி இருக்கு.
அதான் இவன் மேல போன மாதிரி இருந்தா போய் புடிச்சிட்டு வாடா. டேய், என்னடா இப்படி அடிக்கிறீங்க? ஆ வாடா வாடா தம்பி, இப்பதான் அழகா இருக்க. என்ன ரெண்டாம் மாசமா? என்ன தம்பி?
மூட்டு வலி போகிறதுக்கு வழி சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ஆமா,
நீங்க இருக்கிறது எல்லாம் மூட்டு வலிக்குது இப்ப.
மூட்டு வலிக்குதா?
ஆமாங்க.
உங்களுக்கு மாத்திரைக்கெல்லாம் போட தெரியலையோ? என்ன தம்பி இப்படி அடிக்கிறீங்க? தடி எடுத்து. நான் மனுஷன் தம்பி, கொஞ்சம் பொறுமையா அடிங்க. போற வரல நான் அடிச்சுட்டு போறேன். நான் மேஜிக் ஷோ வர கட்டுறேன்.
ஆ வாடா வாடா, இவன் இவனாச்சும் அடிக்காம இருப்பியா?
டாக்டர், மண்டை வலிக்கிறது, இப்ப எனக்கு எல்லாமே வலிக்குது.
எல்லாம் எல்லாமே அடிக்குதா?
ஒன்னாலதான்.
டேய். என்னடா போறவெல்லாம் மறுபடி மறுபடி அடிச்சுட்டு போறியா? என்னடா நான் ஹாஸ்பிட்டல் நடத்துறேன். என்ன திரும்படி முதல்ல இருந்தா எந்த நோய்க்கு எந்த டாக்டரை அணுக வேண்டும் என்று அறிதல் வேண்டும். உணவே மருந்து. சத்தான உணவுகளை உண்ணுங்கள். சரியான உடற்பயிற்சி செய்வோம். என்னை போல் போலி டாக்டரை நாடினால் உயிருக்கு ஆபத்து. நன்றி.
அழகாக நடித்த எம் பள்ளி மாணவர்களுக்கு நன்றி. இவ் உடற்கல்வியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரி பரிசு வழ வழங்குகிறார் என் கல்வி உடலாசிரியர்.